மாம்பழம் என்ன பேரு கேட்டாலே சும்மா நாக்குல எச்சி ஊறுதா? இருக்காதா பின்ன? பெரும்பாலும் நாம அதிகம் விரும்பும் பழம் மாம்பழம் தான். மிகவும் சுவையான மாம்பழம் சுவைக்கு மட்டும் புகழ் பெற்றது அல்ல, அதனுள் உள்ள மருத்துவ குணங்களை சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. அத்தனை ஆற்றல் இருக்கு அதுக்கு. ஃபோலேட், பீட்டா கரோட்டின், இரும்பு, vitamin A, C, calcium, zinc மற்றும் விட்டமின் இ மாதிரி முக்கிய மூலப்பொருட்கள் வந்து இதுல நிறைஞ்சிருக்கு. கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து அதை சமாளிக்க சில இம்பார்ட்டன்ட் விஷயங்களை வந்து செஞ்சுட்டு வருவோம். குறிப்பா நம்ம உணவு பழக்கம் முதல் தினசரி நடவடிக்கைகள்ல வர மாற்றிக்கொள்வோம். அந்த வகையில வெயில் காலங்கள்ல பலரும் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு பொருட்கள்ல ஒண்ணுதான் மாம்பழம். ஓகே, இப்போ நம்ம மாம்பழத்துல இருக்கும் மருத்துவ குணங்களால ஏற்படுற உடல்நல நன்மைகளை பார்க்கலாமா?
அதுக்கு முன்னால வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணக்கூடிய ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் பற்றி உங்களுக்கு ரெகுலராக தெரிய வரும்.
ரத்த அழுத்தம். மாம்பழத்தில் உள்ள விட்டமின்ஸோட உள்ளடக்கம் ரொம்ப அதிகம். இது நமக்கு எல்லா வகைகள்லையும் நல்ல உடல் நலத்தை கொடுத்து உதவும். வளமான அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் உள்ள மாம்பழம் அதிக இரத்த அழுத்தம் கொண்ட நோயாளிகளுக்கு வந்து இயற்கை மருந்தா அமைஞ்சிருக்கு. கொலஸ்ட்ரால். மாம்பழத்துல அதிக அளவு பெக்டின் சொல்லக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து இருப்பதால ரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை வந்து குறைக்க உதவும். எடை அதிகரிக்க. உடல் எடையை அதிகரிக்க மாம்பழம் சாப்பிட்டா சுலபமா எடையை அதிகரிக்கலாம். நூத்தி ஐம்பது கிராம் மாம்பழத்துல எண்பத்தி ஆறு கலோரிகள் வந்து அடங்கியிருக்கு. இத உடல் சுலபமா ஈர்த்து கொள்ளும். மேலும் மாம்பழத்தில் உள்ள மாச்சத்து அதை சர்க்கரையா மாத்துறதுனால எடையை அதிகரிக்க அது உதவும். செரிமானம். மாம்பழத்தை சாப்பிட்றதுனால செரிமானம் சீரா நடைபெறும். இதுல அமிலேஸ்னு சொல்லப்படுற செரிமான நொதிகளை கொண்டுள்ளது. பெரிய உணவு மூலக்கூறுகள் செரிமான நொதிகளால உடைக்கப்படுற போது இதனால உங்க உடல் வந்து ஈஸியா ஜீரணிக்க முடியும். மேலும் மாம்பழத்துல நீர் சத்து மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு மாதிரி செரிமான ப்ராப்ளம்ஸ்க்கும் இது வந்து உதவும். ரத்த சோகை. மாம்பழத்துல அதிகமான இரும்பு சத்து இருக்கிறதுனால ரத்த சோகை உள்ளவர்களுக்கு இது வந்து ரொம்பவே நல்லது. மாம்பழங்களை ஒழுங்காவும் தேவையான அளவும் உட்கொண்டா குருதியோட அளவு வந்து அதிகரிச்சு ரத்த சோகையை வந்து சரிப்படுத்தும். கர்ப்பிணிகள். கர்ப்பமான பெண்களுக்கு இரும்பு சத்து அதிக அளவு தேவைப்படுறதுனால அவங்க மாம்பழம் சாப்பிடுறது ரொம்பவே அவசியம். பொதுவா கர்ப்ப காலங்கள்ல இரும்பு சத்து உள்ள டேப்லெட்ஸை வந்து டாக்டர்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலா வளமான இரும்பு சத்துள்ள சாறு நிறைஞ்ச மாம்பழங்களை வந்து உண்றது பெஸ்ட். முகப்பரு. முகப்பருவை சரிப்படுத்த மாம்பழம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா சருமங்கள்ல அடைப்பட்ட துவாரங்களை வந்து விடுவிக்க அது உதவும். இந்த துவாரங்கள் வந்து திறந்ததும் முகப்பருக்கள் வந்து மெதுவா குறைய ஆரம்பிச்சிடும். இந்த பயனை அனுபவிக்க எப்பவுமே மாம்பழம் சாப்பிட வேண்டியதில்லை. அதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் மாம்பழ கூழை வந்து எடுத்து முகத்தில் அப்ளை பண்ணிட்டு டென் மினிட்ஸ் கழிச்சு முகத்தை வாஷ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம ரத்த குழாய்களையும் உடல்ல உள்ள இணைப்பு திசுவையும் காக்க கொலாஜன் உதவுறதுனால வயதான தோற்றத்தை வெளிப்படுத்துறத மாம்பழம் வந்து தள்ளி வைக்கும். புற்றுநோய் மற்றும் மூளை வளர்ச்சி. மாம்பழத்தில் உள்ள பெக்டின் புரோஸ்டேட் வந்து புற்றுநோய் வருவதையும் தடுக்கும் மற்றும் மூளையின் செயல்களை பாதுகாத்து மேம்படுத்த மிகவும் முக்கியமான விட்டமின் பி சிக்ஸ் மாம்பழங்கள்ல வந்து ஏராளமா இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி. ஏற்கனவே சொன்னது போல கேரட் மற்றும் மாம்பழங்கள்ல அதிக அளவு பீட்டா கரோட்டின் மற்றும் கரோட்டினாய்டு இருக்கு. உடல்ல உள்ள எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சு உடலை வலிமைப்படுத்த மாம்பழத்துல உள்ள மேற்கூறிய தனிமங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுது. சர்க்கரை நோய். இன்னும் பல ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் சில ஆய்வின்படி மாம்பழம் சர்க்கரை நோய்க்கான இயற்கை மருந்து. மாம்பழத்தில் உள்ள இனிப்பு சத்தால சர்க்கரை நோயாளிகள் வந்து அதை கண்டிப்பா உண்ணக்கூடாதுன்றத நம்பிக்கை வந்து நீண்ட நாட்களாவே உள்ளதுதான். ஆனா இப்போ அது பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. மாம்பழத்தை தவிர அதோட இலைகளும் கூட சர்க்கரை நோய்க்கு வந்து நல்ல மெடிசன். கண்களின் ஆரோக்கியம். ஒரு நாளைக்கு உடலுக்கு தேவையான இருபத்தி அஞ்சு விழுக்காடு விட்டமின் ஏ சத்தை ஒரு கப் நறுக்கிய மாம்பழங்கள் வந்து தருது. இது கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. மேலும் இது வந்து மாலை கண் மற்றும் வறட்சியான கண்களை வந்து தடுக்கும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாய்ஸ் ஆஃப் அபர்ணாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.